இன்றைய தினம் யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்திலே எங்களுடைய செம்மணி மனித புதைகுழி தொடர்பான வழக்கானது எடுத்துக்கொள்ளப்பட்டது இந்த வழக்கில் நான் இன்றைய தினம் யாழ்ப்பாண காணாமலாக்கப்பட்டோர் சங்கத்தினுடைய செயலாளர் மற்றும் இன்னொரு காணாமலாக்கப்பட்ட ஒரு நபருடைய தாயார் சார்பிலே மதிலே தோன்றி எங்களுடைய விண்ணப்பத்தை நான் செய்திருந்தேன் உண்மையிலே இந்த வழக்கிலே விசேடமாக இந்த அகழ்வு பணியானது நடைபெறுகின்ற ப்ரொசீஜர் அதாவது நடவடிமுறைகள் தொடர்பாகவும் அதற்கு தேவையான பாதுகாப்பு ஒழுங்குகள் தொடர்பாகவும் சர்வதேச முகவர் நிறுவனங்கள் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய நிறுவனங்கள் வந்து இதை இந்த அகழ்வுப் பணியை முகாமை செய்கிற கண்காணிப்பு செய்கிறது தொடர்பாகவும் நாங்கள் வந்து நீதிமன்றத்தில் வந்து விண்ணப்பம் செய்திருந்தோம் இந்த நீதிமன்றத்தில் இன்றைய தினம் இதுவரை செய்யப்பட்ட அகழ்வு பணிகள் தொடர்பான ஒரு சிறிய ஆய்வறிக்கையும் வந்து சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது தொடர்ந்து இந்த அகழ்வு பணிகள் அடுத்த இரு கிழமைகளிலே வந்து ஆரம்பிக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது இன்றைய இந்த வழக்கிலே வந்து அரசு சட்ட வைத்திய அதிகாரி போலீஸார் உட்பட்ட ஏனைய அக்கறை உள்ள தரப்பினர்களும் வந்து பங்கு பெற்றிருந்தவர்கள் அப்போ இதில் வந்து இனி எதிர் எதிர்வரும் காலங்களில் வந்து அப்படியான அணுகுமுறையில் இந்த வழக்கு எடுத்துச் செல்லப்படும் எவ்வாறு அகழ்வு பணிகள் இடம்பெறும் என்பது தொடர்பாக கௌரவ நீதுவானவர்களால் மிகத் தெளிவாக வந்து அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டிருக்குது குறிப்பாக இந்த பாதிக்கப்பட்டோர் சார்பில் தோன்றுகின்ற சட்டத்தரணிகளும் குறித்த இடத்தை சென்று பார்வையிட முடியும் எனவும் அவர்கள் ஒரு சுழற்சியான முறையிலே குறித்த இடத்துக்கு சென்று கண்காணிப்பு பணிகளில் ஈடுபட முடியும் எனவும் இன்றைய தினம் தரோர் மீதுவான அவர்களால் தெரிவிக்கப்பட்டிருக்கும் புத்தகையோடு இணைக்கப்பட்ட அதன் இந்து தொகுதி தொடர்பான அறிக்கையில் இன்றைய தினம் இந்த குறிப்பிட்ட அகழ்வு பணியில் ஈடுபடுகின்ற பேராசிரியர் அவர்களால் ஒரு ஆய்வு அறிக்கை ஒன்று சமர்ப்பிக்கப்பட்டிருக்கின்றது அந்த அறிக்கையினுடைய அத்தாட்சிப்படுத்தப்பட்ட பிரதியை யாரோ நீதிமன்றியை நான் கோரியிருக்கின்றேன் அந்த அறிக்கை கிடை பெற்றுக் கொள்ளப்பட்டதன் பிற்பாடு அது தொடர்பான கருத்துக்களை தெரிவிக்க முடியும் சம்மணி அரியாலை சித்துப்பதி மயானத்தில் அகழ்வுகள் பெற்றுக் கொண்டிருக்கின்ற சம்மணி மனித புகைக்குழு தொடர்பான வழக்கு இன்று யாழ் நீதவான் ஆனந்த அவர்கள் முன்னிலையில் எடுத்துக்கொள்ளப்பட்டது இந்த வழக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட பாதிக்கப்பட்டவர்கள் சார்பில் சட்டத்தனிகள் நீங்கள் ஆஜராகி இருந்தோம் அத்துடன் வேறு சிலரும் இந்த வழக்குகளிலே தாங்கள் பாதிக்கப்பட்டவர்கள் சார்பில் ஆஜராவதற்காக இன்று நீதிமன்றத்தில் விண்ணப்பத்தை செய்திருந்தார்கள் அந்த அடிப்படையில் விண்ணப்பங்களை ஆராய்ந்த நீதவான் அவர்களையும் இந்த விடயங்களில் பங்கு பெற்றுவதற்கு அனுமதி அளித்திருந்ததுடன் நீதிமன்றத்திலே தடவியல் நிபுணர் பேராசிரியர் சோமதவா அவர்களால் கொடுக்கப்பட்ட அறிக்கையை இந்த நீதிமன்றத்திலே தெளிவுபடுத்தி காட்டியதுடன் அதிலே மிகவும் குறிப்பாக எழுபத்தி எட்டாம் இலக்கத்தில் காணப்பட்ட எலும்பு தொகுதி ஒரு குழந்தையினுடையது என்பது சிறுவர் சிறுமியினுடையது என்பதுடன் நாலு தொடக்கம் ஐந்து வயதுடைய சிறுமியாக இருப்பது என்பது உறுதியாகியுள்ளதாக கூறியிருக்கிறார் அதன் அடிப்படையில் தற்பொழுது அகலப்பட்டது வரை அறுபத்தைந்து எண்பது தொகுதிகள் முற்றுமுழுதாக அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றன அத்துடன் மேலதிக ரெண்டாம் கட்ட அகழ்வு பணிக்காக ஆகஸ்ட் மாதம் ஆறாம் தேதி மன்னிக்க வேண்டும் இது இருபத்தோராம் தேதி இந்த மாதம் இருபத்தோராம் தேதி அகழ்வுப் பணிகள் ஆரம்பிக்கப்படும் வழக்கு இந்த வழக்கு ஆகஸ்ட் மாதம் ஆறாம் தேதி திறந்த நீதிமன்றத்தில் உட்பட வந்து நிலவான் நிலையில் செம்மணி வளர்ப்பு கவனத்தில் கொடுக்கப்பட்ட ரெண்டு விதங்களிலையும் மேம்படுத்தியுள்ள இன்று வந்து குறிப்பாக கண்டுபிடிக்க கண்டு எடுக்கப்பட்டால் அறிந்திருக்கப்பட்ட எலும்பு கூட்டு கொள்கை அல்ல மிக முக்கியமாக அறுபத்தி ஐந்து எலும்பு தொகுதிகள் வந்து கொண்டாக எடுக்கப்பட்டது அதிலேயும் அறுபத்தி மூன்று ஆண்டு முதலாவதாக நீங்கள் உள்ளூரும் பார்க்க வந்த புலவிலிருந்தும் அதற்கு பிறகு கண்டெடுக்கப்பட்ட ரெண்டு புகழிலிருந்து குழுவாக மொத்தம் அறுபத்தி ஐந்து இருந்தால் இயக்கப்பட்டது குறிப்பாக ஒரு சிறு இந்திய என்று சந்தேகிக்கப்படுகின்ற எலும்பு கூடி சம்பந்தமாக நேதமான ஆய்வுகளினை செய்து தருமாறு அறிக்கப்போடப்படுவதற்கு அமைவாக அது சம்பந்தமான அறிக்கையும் இன்றும் நன்றுக்கு சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது குறிப்பாக பாய் சுந்தர அவர்கள் பேராசிரியர் ஒரு இடைக்கால அறிக்கையிலேயே தொடர்ந்து என்னுடைய சட்ட வைத்திய அதிகாரி பிரணவன் அவர்களுடைய அறிக்கையும் சமர்ப்பிக்கப்பட்டது அதனுடைய சுருக்கமான விவரங்கள் நன்றுக்கு இன்றைக்கு அவர்களால் வழிகொடுக்கப்பட்டது அதிலேயே மிக முக்கியமாக மூன்று விடயங்களுமே அவர்கள் போட்டுட்டு காத்திருந்தார்கள் இந்த இடத்துல ஒரு குற்றவியல் சம்பவங்கள் நடந்ததற்காக கள்ளங்கள் இருப்பதாக தாங்கள் கருதுவதாக அந்த நீட்டி தெரிவித்திருக்கிறார்கள் வளமையான உடலங்கள் சகனம் செய்வது போன்ற தோற்று வாய்களும் அங்கே காணப்படவில்லை என்கின்ற பரப்பு மூன்றாவது உடைய பரப்புகள் இது சம்மந்தமான நிலவியமான ஆய்வுகள் தேவை என்கின்ற உரிய அங்கே சுட்டிக்காட்டுகின்றனர் அதில் விடவும் அந்த அறிக்கையில் முக்கியமாக எஸ் இருபத்தி ஐந்து எஸ் நாற்பத்தி எட்டு எஸ் ஐம்பத்தி ஆறு என அடையாளமிடப்பட்ட இவர்களுடைய ஒன்று நம்பப்படுகின்ற எண்ணுக்கு தொகுதியில் சம்பந்தமான ஆய்வு முடிவுகளும் மிக முக்கியமானதாக காணப்படுகின்றன அவர்களுடைய உடுப்பு அல்லது அவர்கள் கொடுத்திருந்த உடைகள் அல்லது அவர்களுடைய பண்டியல் சம்பந்தமாக எப்பியல் சம்பந்தமாக காணப்படுகிறது ஒருமித்த தகவல்கள் இருப்பதாக அங்கே சுட்டிக்காட்டப்படுகின்றது அதையும் குறிப்பாக ஒரு பெண் சிறுமியினுடைய நாலு இடக்கம் ஐந்து வயது வரைக்குமாக இப்போ பேச வயதை கொண்ட சிறுமியினுடைய உடலமாக சந்தேகத்தினை தாக்கியாசிரியர் கருத்தினை வெளியிட்டிருக்கின்ற ஆகவே இந்த விடிய பரப்புகள் கழகங்களான அறிக்கை இன்று நன்றுக்கு சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது அதனைத் தொடர்ந்து சட்டத்தரணிகள் மற்றும் காரணமாக உறுப்பினர் மதிப்பு சுரீந்திரமே தங்களுடைய வேண்டும் என்று விடுத்த கோரிக்கையே வந்து இன்று பரிசீலனை கொள்ளப்பட்டது ஏற்கனவே வந்து இருக்கின்ற கட்டளை கட்டளைகளுக்கு அமைப்பாக ஒரு நபர்களை செய்கின்ற போது அங்கே விண்ணப்பம் செய்து தன்னுடைய காரணத்தினை வெளிப்படுத்தி ஒரு நடபடி முறைகளை பின்பற்ற வேண்டும் என்கின்ற கோரிக்கை மன்ற நாள் பின்பற்றப்படுவதாக இந்த மாநிலத்தில் சொல்லியிருக்கிறார் அதற்கு முக்கியமாக யாழ் மாவட்ட சட்டத்திரைகள் சங்கம் தங்களுடைய பிரதிநிதிகளை அனுப்புவதற்கும் குறிப்பாக பாதிக்கப்பட்ட மக்கள் சார்பாக காலையில் இரண்டு சட்டத்தரணிகள் மாலையில் இரண்டு சட்டத்தரணிகள் என்று ஒரு கிரமமாக ஒழுங்கான ஒரு முதமைப்படி ஏற்கனவே அக்கழ்வு ஆராய்ச்சியில் ஈடுபடுகின்ற அகழ்வு பணிகளில் ஈடுபடுகின்ற உத்தியோகத்தர்களுக்கும் நிபுணர்களுக்கும் இளைஞர்கள் இல்லாத வகையில் ஈடுபடுவதற்கு மன்றினால் அனுமதி வழங்கப்பட்டிருக்கின்றது காரணமாக ஒருத்தனர் சட்டத்தரணி ஒருவருடைய பிரசன்னத்துடன் விஜயம் செய்வதற்கும் மன்ற அனுமதித்திருக்கின்றது இப்படியாக அனுமதிக்கப்பட்டிருக்கின்ற போதும் ஊடகவியலாளர்கள் மற்றும் விஷேட நிபுணர்கள் புகைப்படம் இருப்பதற்கு மட்டும் நன்று அனுமதித்திருக்கின்றது அது தேவையில்லாத கட்டுக்கடைகளையும் அல்லது துணை கதைகளையும் அங்கே கண்டிருக்கப்பட்டிருந்த சா சார்ந்த ஆதாரங்கள் சம்பந்தமான பொருள் கோடல்கள் மக்கள் மத்தியில் தேவையில்லாத விசனத்தையும் குழப்பத்தையும் ஏற்படுத்தும் என்கிற காரணத்தினால் அதற்கான கட்டுப்பாடுகள் ஆகவே இன்றைய நாள் ஒரு முக்கியமான நாளாக அமைந்து காணப்படுகிறது கவனத்தில் வைத்துக் நீதிமன்றம் அடுத்ததாக பணிகளினை இருபத்தி ஓராந்த தேதி ஆரம்பிப்பதாக சட்ட வைத்திய அதிகாரி அறிவிக்கப்படுகின்ற மீண்டும் இந்த சம்பந்தமான நடவடிக்கை முன்பும் ஆரம்பிக்கப்படுகிறது